உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசன் சுவாமியுடைய அல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி ஜூலை மாத ராசி பலன்கள் இந்த ஜூலை மாத ராசி பலன்களை பொறுத்தவரையில் ஃபர்ஸ்ட் ஒரு நான்கு நிமிடங்கள் ஐந்து நிமிடங்கள் இந்த மாதத்துடைய கிரக நிலவரங்கள் பார்க்க போகிறோம் அதுக்கு அடுத்த பத்து நிமிடங்கள் தொடர்ந்து உங்கள் ராசிக்கான ஸ்பெசிஃபிக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்குது இந்த மாதம் என்னெல்லாம் கை கொடுக்கும் எந்த சப்ஜெக்ட்லாம் ஜெயிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் இதையெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம் ஸோ இந்த ஜூலை மாதத்தை பொறுத்த வரையில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார் நாம் நம்மளுடைய சேனலில் இந்த செவ்வாய் பெயர்ச்சி அப்படின்னே ஒரு பதிவு போட்டிருக்கோம் பன்னெண்டு ராசிக்கும் அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும் அப்போ இந்த ஜூலை மாதம் முழுவதுமே செவ்வாய் பகவான் மேஷ ராசியிலே சூரியன் உச்சம் பெறுகின்ற வகையிலே ரொம்ப ஆட்சி பலம் பெற்று தத்ரூபமாக பிரகாசிக்கின்றார் யாருடைய ஜாதகங்கள் எல்லாம் செவ்வாய் வந்து சிறப்பான முறையில் வலுவாக இருக்காரோ அந்தந்த அது நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் பன்னெண்டு ராசியில் நீங்கள் எந்த ராசியாக வேண்டுமானாலும் இருக்கலாம் அந்த செவ்வாய் பகவானுடைய ஆட்சி இந்த ஜூலை மாதம் உங்கள் ஜாதக பிறப்பு ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருப்பார் ஆனால் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அதுக்கு அடுத்தபடியாக புதனும் சுக்ரனும் ஒன்றிணைந்து கடகராசியிலே விற்றிருக்கிறார்கள் அற்புதமான ஒரு பலன்கள் காலபுருஷனுக்கு நாலாவது வீட்டில் தனகாரகன்னு சொல்லக்கூடிய செல்வம் செல்வப் பெருந்தகை சுக்கர பகவான் அதே போல் ரிஷபத்திலே குரு பகவான் காலபுருஷனுக்கு இரண்டாவது வீட்டில் தனஸ்தானத்தில் அமைந்திருக்கிறார் எப்பொழுதும் போல் ராகுவும் கேதுவும் மீனம் மற்றும் கன்னி ராசியிலே அமைந்திருக்கிறார்கள் எல்லாவற்றுக்கும் மேலாக ஜஸ்ட்டு இப்போ தான் இருபத்தொம்போதாம் தேதி தான் சனி பகவான் அடைந்திருக்கிறார் இந்த சனி பகவானுடைய வக்ரம் உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவிகித பனிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் இந்த சனி பகவானுடைய வக்ரம் ஒரு அஞ்சு மாதம் நடக்க போது நவம்பர் மாதம் பதினஞ்சாந்தேதி வரையிலும் இந்த சனி வக்ரம் இருக்குது இந்த சனி வக்ரத்துக்கும் நம்மளுடைய சேனலில் தனித்தனியாக சனி வக்ரம் ராசி பலன்கள் அப்படின்னு பன்னிரெண்டு ராசிக்கும் நம்ம போட்டுருக்கிறோம் அதையும் சென்று பாருங்கள் ஸோ இந்த சனி பகவான் வக்ரம் பெற்றதால் குறிப்பிட்ட சில ராசிகளுக்கு ரொம்ப அற்புதமான முறையில் நல்ல பலன்களை தரப்போகிறது அப்போ இந்த கேதுவை தவிர்த்து மற்ற அனைத்து கிரகங்களும் சுபத்துவம் பெற்று ஆட்சி பலன்கள் பெற்று நல்ல முறையில் இந்த ஜூலை மாதம் சுப பலன்களை வாரி வழங்குகிறார்கள் குறிப்பாக புதன் சுக்ரனும் குருவும் மூணு பதினொன்றாக அமைந்திருப்பதும் அதே போல் செவ்வாயுடைய பார்வை நாலாவது பார்வையாக சுக்கரனோடு தொடர்பு செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை அந்த கணவன் மனைவி பிரச்சனையெல்லாம் சரியாகும் இந்த செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் ஒருவருடைய ஜாதகத்தில் நீங்கள் உங் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள் செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை இருக்குமே ஆனால் அவங்களுக்கு திருமண வாழ்க்கை கொஞ்சம் பாதிக்கப்படும் அந்த செவ்வாயும் சுக்கரனும் சுபர்கள் குரு அல்லது பூர்வ புண்ணியாதிபதி ஏதேனும் பார்ப்பாரேயானால் அற்புதமான மன வாழ்க்கை அவங்களுக்கு அமையும் நிறைய திருமணத்தில் தடைகள் வருது பிரேக்கப் வருது கல்யாணமான ஆறு மாதத்துலேயே அந்த பொண்ணு வந்து ஓடிப்போகுது இல்லைனா வந்து பிரிஞ்சு டைவர்ஸ் கேஸ் போடுது இதெல்லாத்துக்கும் காரணம் அந்த செவ்வாய் சுக்கரன் அல்லது சனி செவ்வாய் சேர்க்கை தான் காரணமாக இருக்கும் அப்பேற்பட்ட அந்த செவ்வாய் சுக்கரன் சேர்க்கை அதுவும் செவ்வாய் வந்து ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் சந்திரனுடைய வீட்டில் உட்காந்து இந்த மனக்கவலையால் மன வருத்தங்கள் மன கசப்புகள் ஏற்பட்டு யாருக்கெல்லாம் அந்த பிரிவுகள் இருக்கோ அந்த மாதிரியான தம்பதிகள் எல்லாம் இந்த மாதம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுகிறது அன் என் அன்பர்களே அதே போல் உபயராசிகளிலே ராகுவும் கேதுவும் அமர்ந்திருக்க குருவுடைய பார்வை சுப்பர்களுடைய பார்வை அவங்களுக்கு இல்லை ராகு சுக்ரன் ராகு தொடர்பு இந்த சுக்கரன் ராகு தொடர்பு அற்புதமான முறையில் மெயினாக இந்த ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ட்ரேடிங் ஃபண்டு ட்ரேடிங் செய்யக்கூடியவர்கள் அதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் செய்யக்கூடியவங்க அல்லது அந்த பங்கு சந்தையை சார்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க அதில் முதலீடு செய்யக்கூடியவங்க அதுக்கு வந்து உதவி செய்யக்கூடியவர்கள் கன்சல்ட்டிங் வச்சு நடத்தக்கூடியவர்கள் இவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது ஸோ இதுதான் கிரக நிலவரமாக இருக்குது வாருங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்பெசிஃபிக்காக உங்கள் ராசிக்கு இந்த ஜூலை மாதம் எது நடக்கும் எது கவனம் என்பதை பார்ப்போம் விருச்சக ராசி அன்பர்களே விருச்சக ராசியை பொறுத்தவரையில் இந்த ஜூலை மாதம் ஒரு சிறப்பான மாதமாக உங்களுக்கு அமையுது காரணம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அர்தாஷ்டம சனியிலேருந்து ஒரு இடைக்கால நிவாரணம் இல்லைன்னா ஒரு இடைக்கால விடுதலை அப்படி கூட நம்ம சொல்லலாம் ஸோ இப்போ தான் ஜூன் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைசியில் உங்களுக்கு அந்த சனி பகவான் வக்ரகதி அடைந்திருக்கிறார் இப்போ சனி பகவானுடைய இதெல்லாம் நம்ம ஓப்பனிங்கில் சொல்லியிருக்கிறோம் அப்போ அந்த சனி பகவானுடைய வக்ரம் யாருக்கு சிறப்போ இல்லையோ நம்முடைய ராசி அன்பர்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை நல்ல கால நேரத்தை ஏற்படுத்தி தருகிறது மிருச்சக ராசினியர்களே ஒரு அதிர்ஷ்டமான மாசம் என்னதான் உங்கள் ராசிநாதன் ஆறில் மறைந்திருந்தாலும் ஆறில் போய் மறைஞ்சிட்டார் ஆனாலுமே கூட குரு தனிப்பட்ட முறையில் உங்கள் ராசியை பார்க்கிறார் யாருடைய தொடர்பும் இல்லாமல் தனித்த முறையில் குரு பகவான் பார்க்கிறார் அப்போ ஒரு பக்கம் சனி பகவானுடைய அந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து விடுதலை பெற்றதும் இன்னொரு பக்கம் குரு பகவானுடைய பார்வை ஒரு பக்கம் உங்கள் ராசிநாதன் ஆட்சி பலம் பெற்றிருப்பது அதே போல் சுக்கரனும் உங்களுக்கு ஏழாம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கரன் அவரும் புதனும் சேர்ந்து சந்திரனுடைய வீட்டில் அமைந்திருப்பது இந்த கிரக அமைப்புகள் எல்லாம் விருச்சக ராசிக்கு சுபத்துவத்தை சுப பலனை தருகிறது மெயினாக விருச்சக ராசிக்கு இந்த புதன் சுக்கரன் சந்திரன் வீட்டில் இருக்கக்கூடிய அஞ்சு ஒம்பது சேர்க்கை கடன் சுமைகள் சிறு கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் ஒரு பத்து லட்சம் ஒரு பதினஞ்சு லட்சம் இந்த மாதிரியான சிறு கடன்கள் இருக்குமே ஆனால் அந்த கடன் சுமைகள் குறையும் அல்லது அந்த கடன் கொடுக்க வா வாங்க வாங்குறவங்க கொஞ்சம் கால நேரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் சரி ஒரு மாதம் டைம் எடுத்துக்கோ இல்லைன்னா ஒரு ஆறு மாதம் டைம் எடுத்துக்கோ நீ இன்றைக்கே கட்டி ஆகணும் அப்படின்னு அடம் பிடிக்கக்கூடியவனாம் சரிங்கிற அளவுக்கு வந்துடுவான் அவள் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் சிறு சிறு கடன்கள் இருக்குமே ஆனால் அந்த சிறு கடன்கள் எல்லாம் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அல்லது தள்ளி போடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படி இல்லைன்னா அடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிர்ஷ்டங்கள் கூட உண்டு கவலை வேண்டாம் பிரச்சக ராசி என்பர்களே ஏன்னா ராசியை பொறுத்தவரலும் கடன் சுமைகள் தான் பெரிய பாலமாக இருக்குது பெரிய கவலையாக இருக்குது பல பிரச்சனைகளுக்கு அது குடும்ப பிரச்சனையாகட்டும் தொழில் பிரச்சனையாக இருக்கட்டும் வாழ்க்கையே பிரச்சனையாக இருக்கட்டும் எல்லாத்துக்கும் இந்த கடன் சுமைகள் தான் மிக பெரிய காரணமாக உள்ளது அந்த மாதிரி கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் எனதருமை விருச்சக ராசினியர்களே கடன் சுமைகள் குறையும் அதுக்கு அடுத்தபடியாக தொழில் அமைப்புகள் பத்தாவது வீடை பொறுத்தவரையில் சிம்ம ராசி உங்களுக்கு பத்தாவது வீடாக தொழில் அமைப்பாக அமைகிறது தொழில் பிஸ்னஸ்லாம் சிறப்பாகவே இருக்கும் கவலை வேண்டாம் ராசி நேயர்களே பத்தாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் அற்புதமான முறையில் குருவுக்கு இரண்டு பன்னெண்டாக உங்களுக்கு எட்டில் மறைந்தாலும் நிறைந்த பலனை தருவார் எட்டில் மறைஞ்சாலும் எட்டாம் அதிபதி ஒன்பதில் இருக்காது நிச்சயமா எனதருமை விருச்சகராசினியர்களே செய்த முன்னேற்றம் இருக்கும் தொழில் அமைப்புகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் வருமானங்கள் அதிகரிக்கும் பிஸ்னஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும் ட்ரான்சாக்ஷன் நல்ல முறையில் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் அப்போ வரவு செலவுகள் அதிகரிக்குமே ஆனால் உங்களுடைய கடன் சுமைகள் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் அதை வச்சு கடன் சுமைகள் குறையும் அதோடு மட்டுமல்ல நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் எனி பிஸ்னஸ் எந்த தொழில் செய்பவராக இருந்தால் உள்நாடாக இருக்கலாம் வெளிநாடாக இருக்கலாம் வெளி மாநிலமாக இருக்கலாம் வெளியூராக இருக்கலாம் சிறு தொழில் செய்யக்கூடியவங்க பெரிய பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க கடைகள் ஹோட்டல்ஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க எந்த தொழில் கார்மெண்ட்ஸாக இருக்கலாம் ஃபேக்ட்ரியாக இருக்கலாம் மெயினாக ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு ஜுவல்லரி ஷாப்ஸு ஷோரூம்ஸு டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க பருத்தி மில்லுகள் காட்டன் மில்ஸு விவசாயிகள் அதே போல் கல்வி நிறுவனங்கள் ஸ்கூல் காலேஜஸ்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க சிறு சிறு ஸ்கூல் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க நிறைய விஷயம் நம்ம சொல்லிட்டே போகலாம் ஒரு ஓரளாக ஒரே வரியில் சொல்லணும்னா நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் தொழில் அமைப்புகளை பொறுத்தவரையில உங்கள் தொழில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் நிறைய பிரச்சகராசி அன்பர்கள் என்ன சொல்லுவாங்க எனக்கு பிஸ்னஸ் நல்லா இருந்தது சாமி பிஸ்னஸ் சூப்பராக இருந்தது சாமி இப்போ திடீர்னு ஒரு ஆறு மாசமா வியாபாரம் படுத்துடுச்சு ஏதோ ஒரு சில பிரச்சனையாக இருக்குது ரெண்டு வருஷமாக இப்படி இருக்குது ஒரு வருஷமாக இப்படி இருக்குது மூணு வருஷமாக இப்படி இருக்குது ஏழரை சனியில் கூட எனக்கு நல்லா சூப்பராக போச்சு கொரோனாவில் கூட எனக்கு சூப்பராக இருந்த பிஸ்னஸ் நான் ஆரம்பித்தேன் ஆறு மாதம் எப்படி இருந்தால் புது பிஸ்னஸ் ஆரம்பித்தேன் அந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் ஆரம்பித்தேன் வெளியூரில் போய்ட்டு ரெசார்ட்டில் போட்டேன் என்னென்னவோ கதை சொல்லுவாங்க வித்தியாசம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரிஸ் சொல்லுவாங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண அப்போது ஒரு காலத்தில் உங்கள் பிஸ்னஸ் ஒரு டைமில் நல்லா சூப்பராக இருந்திருக்கும் இப்போ திடீர்னு உங்கள் பிஸ்னஸ் வந்து டவுனாகதா கவலை வேண்டாம் விரச்சகராசி என்பர்களே பிஸ்னஸ் சிறப்பாகும் வளர்ச்சி அடையும் அதற்கான நல்ல காலம் பிறக்குது அப்போது அதுக்குரிய பரிகாரங்கள் பிஸ்னஸ் சிறப்பாக நடக்கணுமா அவங்களுடைய பர்த்து சாட்டை தான் பேசுகிறேன் இப்போ அவங்களுடைய பிறப்பு ஜாரத்துக்கு கொண்டு அதுக்குரிய வழிமுறைகளும் ஒரு நல்ல யாகங்கள் ஆனால் தேவையான யாகங்கள் செய்வீர்களே ஆனால் கண்டறிந்து செய்வீர்களேயானால் நிச்சயமாக வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும் இல்லை ஏதேனும் இடதோஷங்களாக இருக்கலாம் இடம் மாறி இருக்கலாம் வீடு மாறி இருக்கலாம் கம்பெனி மாறி இருக்கலாம் பொசிஷன் எதாவது மாறி இருக்கலாம் இல்லை ஏதாவது ரீஒர்க் பண்ணியிருக்கலாம் வேறு ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கன்ஸ்ட்ரக்ஷன் செஞ்சுருக்கலாம் அவ்வளோ புது மிஷின் வாங்கியிருக்கலாம் சம்திங் ஏதோ ஒரு விஷயம் அல்லது தொழில் போட்டிகளாக இருக்கலாம் தொழில் எதிரிகளாக இருக்கலாம் தொழில் பிரச்சனைகளாக இருக்கலாம் நாலு பேரோட கண் திருஷ்டியாக இருக்கலாம் செய்வினை யோசிக்கணும் சிந்திக்கணும் எதனால் நமக்கு இப்படி நடக்குது சரி இது ஒரு காரணமாக இருக்குமோ இது ஒரு காரணமாக இந்த இடம் தான் காரணமாக இருக்குமோ இடதோஷம் காரணமாக இருக்குமோ திசைகள் காரணமாக இருக்குமோ அப்போ சின்ன சின்ன விஷயங்களை கூட நன்கு ஆராயவே அனலைஸ் பண்ணலாம் ஸோ அப்படி பார்க்கின்ற பொழுது விருச்சகராசினியர்களே உங்கள் தொழில் அமைப்புகளில் ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் எல்லாமே கூட நிவர்த்தியாக குறிந்த செய்திகள்லாம் உங்கள் காதில் விழும் எப்போ இந்த மாதிரி ஒரு விளக்கம் உங்கள் காதில் விழுதோ அப்போவே உங்களுக்கு நல்ல காலம் பிறக்குது சரி பண்ணிக்கக்கூடிய காலம் நெருங்குது உங்கள் தொழிலை சரி பண்ணிக்கக்கூடிய காலம் நெருங்குது நல்ல நேரம் பிறக்க போகுதுன்னு அர்த்தம் அப்போ அதன்படி உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதுக்குரிய பரிகாரங்கள் யாகங்கள் செய்து கொள்வது சிறப்பு இதுதான் நல்ல நேரம் அடுத்தபடியாக வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் விருச்சகராசிரியர்களே நமக்கே தெரியும் நிறைய இடமாற்றங்கள் குறிப்பாக காவல்துறை அதிகாரிகள் அரசு அதிகாரிகள் நிறைய ஐஏஎஸ் அதிகாரிகள் ஐபிஎஸ் அதிகாரிகள் இவங்கெல்லாம் நிறைய டிரான்ஸ்ஃபர்ஸ் நம்ம தினந்தோறும் நம்ம வரக்கூடிய ஜாதகத்தை வச்சு நம்ம சொல்கிறோம் உயர் அதிகாரிகள்லாம் கூட காவல்துறையாகட்டம் அரசு அதிகாரிகள் குறிப்பாக நம்ம அப்படி சொல்லிட்டு போவோம் ஒரு வரையில் சொல்லிட்டு போவோம் அரசு அதிகாரிகள்லாம் கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் எவ்வளோ சிரமத்தில் வராங்க எவ்வளோ பிரச்சனையோடு நம்மகிட்ட வராங்க நிறைய நிறைய பிரச்சனையோடு வராங்க பெண்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கையாடல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை என்கொயரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கூடிய பிரச்சனைகள் சஸ்பெண்டட் பிரச்சனைகள் எப்படி வித்தியாசமாக கீழே தனக்கு கீழே ஒர்க் பண்ணக்கூடியவங்க பண்ணக்கூடிய பிரச்சனைகள் இவங்க இருக்கக்கூடிய பொசிஷனுக்கு இவங்க எதிரி வந்து சம்பந்தமாக இருக்க மாட்டான் சாதாரண ஆளாக இருப்பான் ஆனால் அவன் பெரிய எதிரியாக வந்து நிற்பான் தேவையில்லாத வீண் அவமானங்கள் தலை குனிவுகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் இந்த மாதிரியெல்லாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் கஷ்டப்படக்கூடிய இன விருச்சக ராசி நேர்களே அது கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் பிரைவேட் ஜாபாக இருக்கலாம் மன உளைச்சலாக இருக்கலாம் மன கஷ்டமாக இருக்கலாம் இல்லை எனக்கு வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை அந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணலாம் ஸோ கஷ்டப்படக்கூடிய இனதருமை ராசினியர்களே உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும் அப்படி உங்களுக்கு உத்தியோகத்தில் நான் சொல்கிற மாதிரி அந்த கஷ்டங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விளக்குவதற்கு சரியான வழிமுறைகள் வழிபாடுகள் ரொம்ப முக்கியம் பரிகாரங்கள் ரொம்ப முக்கியம் அப்போ வாராகி வழிபாடு செய்வது வாராகி யாகங்கள் செய்வது இதெல்லாம் கை கொடுக்கக்கூடியதாக அமையும் வாராகி பூஜை செஞ்சுக்கிறது அப்போ உத்தியோகம் சிறப்பான முறையில் இருக்கும் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும் கவலை வேண்டாம் ராசி ஆண்பர்களே அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னாக்கா அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர் விச்சகராசிக்கெல்லாம் அரசியலில் தட்டி தூள்கிறப்பலாம் கொடி கட்டி பறக்கக்கூடிய காலம் இருந்தாலுமே கூட உங்களுக்கு கிட்ட இருந்து வழிகாட்டுவதற்கு ஒரு குரு தேவை யாரான ஒரு உங்களுக்கு வழிகாட்டணும் யாராவது ஒருத்தர் சொல்ற பெச்சா நீங்க கேட்கணும் அதுதான் முக்கியம் நாளும் கோலும் நன்றாக இருந்தாலும் வழிகாட்டுவதற்கு ஒரு குரு தேவை என்பதை நீங்க வாழ்க்கையில உணர்ந்திருப்பீங்க விருச்சக ராசி அரசியல் நண்பர்களே அப்போது அரசியலை பொறுத்தவரையிலே கால நேரம் சூப்பராக இருக்குது நல்ல வளர்ச்சி இருக்கும் அதுக்கு அடுத்தபடியாக உடல்நிலை ஆரோக்கியம் நிறைய ராசி நண்பர்களுக்கு உடல்நிலை ஆரோக்கியம் மனக்கவலைகள் மனக்குழப்பம் சின்ன சின்ன பசங்களாக இருப்பாங்க ஆர்டிசம் ப்ராப்ளமாக இருக்கும் வளர்ச்சி ப்ராப்ளமாக இருக்கும் ப்ரீமெச்சூர்டு பேபியாக இருப்பாங்க சம்திங் அந்த மாதிரி ஏதேனும் ப்ராப்ளம் இருக்குமே உடல்நிலை ஆரோக்கிய பிரச்சனைகள் அதாவது வயசானவங்களாக இருப்பாங்க அவங்களுக்கு எதுவும் ட்ரான்ஸ்ஃபர் ஆப்ரேஷன்ஸ் ப்ராப்ளமாக இருக்கும் அப்போ இதெல்லாமே கூட ஜாதகக் கோளாறு இல்லை வேறு ஏதேனும் மங்க மறைமுகமான பிரச்சனைகள் சேவனை கோளாறுகளாக கூட இருக்கலாம் ஸோ குடும்ப பிரச்சனையாக குடும்ப சாபங்கள் அந்த மாதிரி கூட பிரச்சனைகள் இருக்கலாம் அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கியத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் அதிக கவனம் செலுத்தி உள்ள பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அதற்குரிய வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு இறுதியாக திருமண யோகங்கள் இந்த திருமண யோகத்தை பொறுத்தவரையில் இன திறமை நேர்களே திருமண யோகங்கள் கை கூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் மெயினாக செகண்ட் மேரேஜஸ் அதே போல் பார்த்திங்கனாக்கா வயோதிக திருமணம் நாற்பது வயசாகும் பொண்ணுக்கு ஒரு முதலியார் பொண்ணாக இருக்கும் நாற்பது வயசு சாமி இன்னும் கல்யாணம் ஆகலை தடம் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதெல்லாம் அந்த மாதிரியான ஜாதகங்கள் நிறைய பரிகாரம் பண்ணிட்டோம் எல்லாம் கதைகதையாக சொல்லுவாங்க ஆனால் சொல்கிற பேச்சை மட்டும் கேட்க மாட்டாங்க அப்போ லேட் மேரேஜஸ் நாற்பது வயசு ஆதா ஒன்றும் கவலைப்படாதீங்க திருமண யோகங்கள் கைக்கூடாது ஆனால் சொல்கிற பேச்சை கேட்கணும் அதான் விஷயம் அதுக்கு அடுத்தபடியாக இறுதியாக சினிமா துறையை சார்ந்தவர்கள் சினிமா துறை மீடியா துறையை சார்ந்தவர்கள் சினிமா பொறுத்தவரையில் அற்புதமான கால நேரங்கள் குடும்ப பிரச்சனைகள் விலகும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும் மெயினாக உங்களுக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகள் விலகும் உடல்நிலை ஆரோக்கியத்தில் அதிக மேம்பாடு ஒரு ஹெல்த்து வந்து நல்லபடியாக இருக்கும் ஆயுள் பாதங்கள் அதிகரிக்கும் மெயினாக பசங்கள் பெற்றோர்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும் இன்னும் சொல்லப்போனால் சினிமாத்துறையை சார்ந்த நண்பர்களே வருமானங்கள் அதிகரிக்கும் வருமானம் சிறப்பான நிலையான உத்தியோகம் நிலையான வருமானம் வரக்கூடிய காலமாக அமையும் சிறு சிறு வழிபாடுகள் சிறு சிறு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஆலய வழிபாடுகளை கையில் எடுப்பது உங்களுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு கை கொடுக்கக்கூடியதாக அமையும் ஸோ நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிட்டே போகலாம் விஜகராசி என்பர்களே இன்னும் நீங்கள் என்னை பற்றி இல்லை சாமி என்னை நீங்கள் சொல்லுவீங்க நான் ரொம்ப எதிர்பார்த்தேன் அப்படின்னா நிறைய எனக்கு ஃபோன் கால்ஸ் வருவது உண்டு ஸோ உங்களை பற்றின கேள்விகள் இருக்குமே ஆனால் தொடர்பு கொள்ளுங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தைக் கொண்டு என்பது தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய்